தங்கள் மனம் கவர்ந்த திரைக்கலைஞர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் நிகழ்ச்சி பிடித்திருந்தால் லைக் என்ற பட்டன் மூலம் தங்கள் விருப்பத்தையும் மற்றவர்களும் அறிந்திட ஷேர் என்ற பட்டன் மூலம் பகிர வேண்டுகிறோம். நியூஸ் மிக்ஸ் டிவி தங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறது. மிக நெடிந்த உயரம், உயரத்திற்கு ஏற்ற ஆஜானு பாகுவான தேக அமைப்பு, மிரட்டும் விழிகள், கடுமை மிக்க முகபாவனைகள் என தோற்ற காரணிகளையும் தமிழ், தெலுங்கு, மலையாளம், கன்னடம் மற்றும் ஹிந்தி எனும் பன்மொழிகளில் வில்லன் கதாபாத்திரங்களை ஏற்று மிரட்டி ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்த சிறப்பு காரணிகளையும் தன்னகத்தை கொண்டவர்தான் தற்போது மறைந்த கலை உலக டெரர் நாயகர் விஜய ரங்கராஜு ஆவார். பிறந்தது ஓரிடம், வளர்ந்தது ஓரிடம், வாழ்ந்தது மற்றொரு இடம் என வாழ்க்கை சக்கரத்தில் சிக்குண்டு திரை உலகில் கால் பதித்து 500க்கும் மேற்பட்ட திரைப்படங்களில் தோன்றியிருப்பினும் உரிய அங்கீகாரமின்றி வீழ்ந்து போனவர். விளையாட்டு வீரராக, உடல் கட்டமைப்பு எனும் பாடி பில்டராக, நாடக கலைஞராக என தன்னை நிலைநிறுத்திக் கொண்டவர். எண்ணற்ற முன்னணி திரை கலைஞர்களுடன் தனது வில்லத்தனத்தாலும் சண்டை காட்சிகளாலும் முத்திரை பதித்தவர். இப்பேற்பட்ட சிறப்புகளுக்குரிய மறைந்த விஜய ரங்கராஜு அவர்கள் எங்கு பிறந்தார், எவ்வாறு வளர்ந்தார், கல்லூரியில் இளங்கலை பட்டப்படிப்பை முடித்தவர் திரைத்துறையில் கால் பதித்தது எப்படி, வியட்நாம் காலனி திரைப்படத்தில் ராவுத்தராக, படிக்காதவன் திரைப்படத்தில் பெத்தாபுரம் பெத்தண்ணவாக சீரியஸ் மற்றும் காமெடி காட்சிகளில் தோன்றியவர் முத்திரை பதித்த திரைப்படங்கள் எவை, Mohanlal ஆல் வீழ்த்தப்பட்டதாக எண்ணி அளித்த பேட்டியின் சர்ச்சை, படப்பிடிப்பில் கலந்து கொண்டவர் எதனால் எப்படி மறைந்தார் உள்ளிட்ட அத்துணை கேள்விகளுக்கும் விடையளிக்கும் அவர்தம் நினைவலைகள் போற்றும் சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தற்போது விரிவாக காண்போம். 1955ஆம் ஆண்டு தமிழகத்தின் அண்டை மாநிலமாம் ஆந்திராவை பூர்வீகமாக கொண்ட தெலுங்கு மொழி பேசும் குடும்பத்தைச் சேர்ந்த ஜானகி ராமையா மற்றும் ஜெகதீஸ்வரி தம்பதியருக்கு பிறந்த செல்ல மகன்தான் நமது வாழ்க்கை பயண நினைவலைகள் நாயகர் உதய ராஜ்குமார் எனும் இயற்பெயருடைய விஜய ரங்கராஜு ஆவார். தந்தையின் பணிச்சூழல் காரணமாக ஆந்திராவிலிருந்து புனே நகருக்கு குடும்பம் இடம்பெயர்ந்த போது அந்நகரில் பிறந்தவரான உதய ராஜ்குமார் அவர்கள் 5 வயதை எட்டிய வேளையில் மீண்டும் தந்தையின் பணி நிமித்தத்தை முன்னிட்டு மும்பை மாநகருக்கு குடும்பம் குடியேறியது. இதன் அடிப்படையில் மும்பையில் வளர்ந்தவரான சிறுவன் ராஜ்குமார் அவர்கள் தனது தாய்மொழி தெலுங்குடன் மராத்தி மற்றும் ஹிந்தி மொழிகளையும் நன்கு கற்று வளர ஆரம்பித்தார். அங்கேயே தனது பள்ளி கல்வியை இனிதே கற்க ஆரம்பித்தவர் இயற்கையிலேயே சற்று நெடிந்த உயரம் ஆகையால் படித்து முடித்தவுடன் காவல்துறை பணிக்குச் செல், கண்டிப்பாக அப்பணி உனக்கு கிட்டும் என நண்பர்களும் உறவினர்களும் கூற அவ்வெண்ணத்திலேயே படிப்பில் நன்கு கவனம் செலுத்தி மிளர ஆரம்பித்தார். இது மட்டுமின்றி சற்று கலைத்துறை ஈடுபாடும் காணப்பட்டதால் பள்ளியில் நடைபெறும் ஆண்டு விழா கலை நிகழ்ச்சிகளில் இடம்பெறும் நாடகங்களில் ஏதாவது ஒரு கதாபாத்திரத்தையாவது ஏற்று அதனிலும் தன்னை முதன்மைப்படுத்திக் கொண்டார் ராஜ்குமார் அவர்கள். இவ்வாறு பள்ளி வாழ்க்கையில் இனிதே தனது பயணத்தை கடந்து வந்தவர் பள்ளி கல்விக்கு பின்னர் மும்பையில் இயங்கி வந்த கல்லூரியில் BA இளங்கலை பட்ட படிப்பை வெற்றிகரமாக நிறைவு செய்தார். இவ்வேளையில்தான் கலைத்துறை தனது ஆட்டத்தை ஆரம்பித்தது எனலாம். காவல்துறை அதிகாரியாக பணியாற்ற வேண்டும் என எண்ணியவரை தெலுங்கு திரை உலகம் தன்பால் வசீகரித்துக் கொண்டது. நடித்துதான் பார்ப்போம், இல்லையெனில் தவிர்த்துவிட்டு தான் எண்ணிய பணியில் பயணிப்போம் என எண்ணியவராக 1976இல் ஆனந்த லட்சுமி ஆர்ட்ஸ் மூவிஸ் தயாரிப்பில் வால்மீகி ராமாயணத்தை தழுவி பாபு இயக்கத்தில் ரவிக்குமார், ஜெயபிரதா நடிப்பில் வெளியான சீதா கல்யாணம் என்ற திரைப்படத்தின் மூலமாக தெலுங்கு திரை உலகில் முதன் முதலில் அறிமுகமானார் ராஜ்குமார் அவர்கள். இதன் பின்னர் உதய ராஜ்குமாரின் தோற்ற பொலிவை கண்ட தெலுங்கு திரையுலகம் அவரை புராண பட வில்லன் கதாபாத்திரங்களுக்கு ஒப்பந்தம் செய்து வாய்ப்புகளை வழங்க ஆரம்பித்தது. இதன் அடிப்படையில் ஆந்திராவின் முன்னாள் முதலமைச்சரும் சூப்பர் ஸ்டாருமான NT Ramarao அவர்கள் தோன்றி நடித்த தனவீர சூரகர்ணா உள்ளிட்ட திரைப்படங்களில் தோன்றி வலம் வர ஆரம்பித்தார் ராஜ்குமார் அவர்கள். இயற்கையிலேயே பழுத்தூக்கும் வீரராக, விளையாட்டு ஆர்வலராக, உடல் கட்டமைப்பு எனும் பாடி பில்டராக துடிதுடிப்பாக மற்றும் சுறுசுறுப்பாக விளங்கி வந்தவருக்கு மேற்கண்ட காரணிகளும் கூடுதல் பிளஸ் பாயிண்டாக அமைந்தது எனலாம். இவ்வாறு தெலுங்கு திரை உலகில் தனது வில்லத்தனமிக்க நடிப்பால் அம்மொழி ரசிகர்களை நன்கு கவர்ந்த ராஜ்குமார் அவர்களை மலையாள திரை உலகின் புகழின் உச்சாணி கொம்பில் அமர வைத்து அழகு பார்த்த திரைப்படம்தான் வியட்நாம் காலனி என்ற திரைப்படமாகும். 1983இல் வெளியான லோக்கல் ஹீரோ என்ற பிரிட்டிஷ் திரைப்படத்தின் கதையை தழுவி 1992இல் ஸ்வர்க சித்ரா பிரசிடென்ட் மூவிஸ் தயாரிப்பில் சித்திக் லால் கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் Mohanlal, இன்னோசென்ட், கனகா நடிப்பில் வெளியான வியட்நாம் காலனி என்ற மலையாள திரைப்படத்தின் வாயிலாக Rauther என்ற வில்லன் கதாபாத்திரத்தை ஏற்று தனது உடல் மொழிகளாலும் முக பாவனைகளாலும் மலையாள திரை உலக ரசிகர்களை தனது தேர்ந்த நடிப்பால் மிரட்டி அறிமுகமானார் ராஜ்குமார் அவர்கள். சுமார் 150 நாட்களுக்கு மேலாக திரையரங்குகளில் ஓடி மாபெரும் வெற்றிகளையும் வசூல் சாதனைகளையும் கண்ட இத்திரைப்படத்தின் கதாபாத்திர புகழால் புகழ் வாணி நட்சத்திரமாக ஜொலிக்க ஆரம்பித்த ராஜ்குமார் அவர்களின் நடிப்பை அம்மொழி ரசிகர்கள் சிலாகித்து பேசியது மட்டுமின்றி ராஜ்குமாருக்கு கட்டவுட்டுகள் போன்றவற்றை வைத்து சிறப்பித்து கொண்டாடிய நிகழ்வுகளும் நடந்தேறியதுண்டு.
வியட்நாம் காலனி திரைப்பட வெற்றிக்கு பின்னர் அத்திரைப்படத்தின் கதாநாயகன் Mohanlal அவர்கள் தன் நடிப்பில் வெளியான மோசமான திரைப்படம் இதுதான் என்று குறிப்பிட்டதாகவும், இதனை கேள்விப்பட்டு தான் மனம் நொந்ததாகவும், இதன் பின்னர் மலையாள திரை உலகின் திரைப்பட வாய்ப்புகள் தனக்கு சரியாக கிடைக்கவில்லை என்று தனது பிரத்யேக பேட்டி ஒன்றில் ராஜ்குமார் அவர்கள் குறிப்பிட்டு வருந்தினார். வியட்நாம் காலனி மலையாள திரைப்பட புகழால் அத்திரைப்படம் அதே பெயரில் தமிழில் வெளியானது. இதன் பேரில் 1994 ஸ்ரீ கணேஷ் விஷன் தயாரிப்பில் சந்தான பாரதி கதை வசனம் மற்றும் இயக்கத்தில் Prabhu, கவுண்டமணி, வினிதா நடிப்பில் வெளியான போது மலையாளத்தில் ராஜ்குமார் அவர்கள் ஏற்ற Rauther என்ற அதே கதாபாத்திரத்தை தமிழிலும் ஏற்று நடிப்பால் அமர்க்களப்படுத்தியிருப்பார். வியட்நாம் காலனி தமிழ் திரைப்படம் காட்சி அமைப்பு, நகைச்சுவை, கதை அடிப்படையில் வெற்றி கண்டது. இத்திரைப்படத்தில் Prabhu வை பார்த்து வினிதா பேசும் ஜுஜலிபா என்ற வார்த்தையை ரசிகர்கள் மறந்திருக்க முடியாதுதான். மலையாளம் மற்றும் தமிழில் வெளியாகி Rauther என்ற கதாபாத்திரத்தை ஏற்று பெரும் புகழடைந்த ராஜ்குமார் அவர்களை தெலுங்கு திரை உலகமும் தன்பால் மீண்டும் வரவேற்றது. இதன் பேரில் 1994 சந்த மாமா விஜயா காம்பைன்ஸ் தயாரிப்பில் சிங்கீதம் சீனிவாசராவ் இயக்கத்தில் நந்தமுரி பாலகிருஷ்ணா மற்றும் ரோஜா நடிப்பில் வெளியான பைரவ தீபம் என்ற திரைப்படத்தின் மூலமாக மந்திரவாதி பைரவா என்ற கதாபாத்திரத்தை ஏற்று நடிப்பால் நன்கு மிரட்டி இருப்பார் ராஜ்குமார் அவர்கள். இத்திரைப்படம் பிரம்மாண்ட வெற்றிகள் மற்றும் வசூல் சாதனைகளை நன்கு படைத்தது. பைரவ தீபம் திரைப்படத்தின் வெற்றியின் மூலம் அத்திரைப்படத்தை தயாரித்த விஜயா நிறுவனத்தின் பெயர் மற்றும் பாதாள பைரவி திரைப்படத்தில் தோன்றி நடித்த SV ரங்காராவை ஞாபகப்படுத்தும் விதமாக ரங்கா என்ற பெயரையும் இணைத்து Vijaya rangaraju என பின்னர் நாட்களில் சிறப்பித்து அழைக்கப்படலானார் ராஜ்குமார் அவர்கள். இத்திரைப்படத்தின் மூலம் பெரும் புகழடைந்து எண்ணற்ற தெலுங்கு திரைப்படங்களில் தோன்றி முத்திரை பதித்து வந்த ரங்கராஜு அவர்கள் இதனைத் தொடர்ந்து காலத்தின் ஓட்டம் காரணமாக திரைப்பட வாய்ப்புகள் குறைந்த நிலையில் ஏற்கனவே சென்னையில் இயங்கி வந்த பிரபல நாடக குழுக்களில் ஒரு நாடக கலைஞராக பயணித்து வந்தவர் இதன் பின்னர் தனது முழு கவனத்தையும் அதில் நன்கு செலுத்தலானார். இதையடுத்து Rajinikanth இன் பணக்காரன் உள்ளிட்ட சில திரைப்படங்களில் இடம்பெற்ற சண்டை காட்சிகளில் தோன்றி நடித்து வந்தவர் vijayakanth உடன் தர்மபுரி என்ற திரைப்படத்திலும் தோன்றி சிறப்பித்திருப்பார். பொருளாதார தேவையை முன்னிட்டு சைனீஸ் உணவகம் ஒன்றையும் நடத்தி வந்தார் ராஜ்குமார் அவர்கள். பின்னர் குடும்பச் சூழல் காரணமாக லண்டன் மாநகருக்கு பயணித்தவர் சுமார் 5 வருடங்களுக்கு பின்னர் மீண்டும் தமிழகத்தின் தலைநகராம் சென்னைக்கு இடம்பெயர்ந்தார்.
இதையடுத்து மீண்டும் திரைத்துறையில் கவனம் செலுத்த ஆரம்பித்தவர் தமிழ், தெலுங்கு உள்ளிட்ட திரைப்படங்களில் சிறு சிறு வேடங்களை ஏற்று தோன்றவும் ஆரம்பித்தார். இவ்வாறு மிரட்டல் நாயகராக வலம் வந்தவர் காலத்தின் சுழற்சியால் Dhanush நடிப்பில் வெளியான படிக்காதவன் என்ற திரைப்படத்தில் Peththapuram Peththanna என்ற வில்லன் தாதா கதாபாத்திரத்தை ஏற்று விவேக்கின் காமெடி காட்சியில் சீரியஸாக நடித்திருந்தாலும் காட்சி அமைப்பின்படி சிரிக்கவே வைத்திருப்பார். இவ்வாறு தனது தேர்ந்த நடிப்பின் மூலம் பன்மொழி ரசிகர்களையும் கவர்ந்து வந்த விஜய ரங்கராஜு அவர்களுக்கு தீக்ஷிதா மற்றும் பத்மினி எனும் இரு மகள்கள் உள்ளனர். தனது வில்லத்தனத்தால் தென்னிந்திய திரை உலகையே மிரட்டி வந்த ரங்கராஜு அவர்கள் 70 என்ற முதுமை வயதை அடைந்த நிலையிலும் உழைக்க வேண்டும் என்ற அடிப்படையில் ஹைதராபாத்தில் நடைபெற்ற ஒரு திரைப்படத்தின் படப்பிடிப்பு காட்சியின் போது ஏற்பட்ட காயம் காரணமாக சென்னை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். இவ்வாறு அனுமதிக்கப்பட்டவர் தீவிர சிகிச்சை பெற்று வந்த வேளையில் யாரும் எதிர்பாராத வண்ணமாக 2025ஆம் ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதியன்று ஏற்பட்ட மாரடைப்பின் காரணமாக இப்புவி உலக வாழ்விலிருந்து முற்றிலும் விடைபெற்றார். வியட்நாம் காலனி திரைப்புகழ் ராவுத்தராக, படிக்காதவன் திரைப்பட பெத்தாபுரம் பெத்தண்ணாவாக தமிழக ரசிகர்களின் மனதில் பேரிடம் பிடித்த விஜய ரங்கராஜு அவர்கள் மறைந்தாலும் கலை பயணம் இப்பூமியில் உள்ளவரை அன்னாரது நினைவலைகள் பயணமும் மறையாது பயணித்துக் கொண்டே இருக்கும் என்றால் அது மிகையாகாது. இவரை போன்றே தமிழ் திரை உலகை மிரட்டிய வில்லன் நாயகர்களான கோவை மண்ணின் புதல்வரும் கே பாக்யராஜின் முதல் ஹீரோவும் சாண்டோ சின்னப்பா தேவரால் தடை விதிக்கப்பட்டவரும் பார்வையாலும் முக பாவனைகளாலும் யதார்த்தமிக்க பாமர வசனங்களினாலும் தனக்கென்று ஓரிடத்தை பிடித்து ஜொலித்து மறைந்து போனவருமான RP விஸ்வம் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், மதுரை மாநகரின் மண்ணின் புதல்வரும் நடிப்பு பயிற்சியை நன்கு முடித்தவரும் பின்னணி குரல் கலைஞரும் ரயில் பயணங்களில் திரைப்படத்தின் மூலம் அறிமுகமாகி நாயகன், வில்லன், குணச்சித்திர வேடங்களை ஏற்று முத்திரை பதித்தவரும் மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் மீது கொண்ட மதிப்பின் காரணமாக திரை உலக வாழ்வை துறந்தவருமான கலை உலக எவர் கிரீன் நாயகர் திரு ராஜு அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமும், சென்னை மண்ணின் புதல்வரும் வெற்றி விழா ஜிந்தாவாக, சின்ன கவுண்டரில் சக்கர கவுண்டராக, வேட்டைக்காரனில் வேத நாயகமாக என தனது தேர்ந்த பன்முக நடிப்பால் தமிழ் திரை உலகை மிரட்டியவரும் இந்திய திரை உலகை மிரள வைத்த நாடக கலைஞருமான மறைந்த சலீம் கவுஸ் அவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேலே தோன்றும் இணைப்பின் மூலமாக மட்டுமல்லாது தாங்கள் பார்த்து கொண்டிருக்கும் வீடியோவின் கீழே காணப்படும் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் பிரத்யேகமாக வழங்கப்பட்டுள்ள இணைப்புகள் வாயிலாக மேற்கண்ட மறக்க முடியாத வில்லன் கதாபாத்திர எவர் கிரீன் நாயகர்களின் அரிய தகவல்கள் மற்றும் குடும்ப புகைப்படங்கள் அடங்கிய சிறப்பு வாழ்க்கை பயணத்தை தாங்கள் அனைவரும் முழுமையாக அறிந்து கொள்ளலாம். இவர்களை போன்ற வில்லன் நாயகர்களின் வாழ்க்கை பயணத்தை தாங்கள் தொடர்ந்து காண உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்வதுடன் பின்னர் வரும் பெல் பட்டனில் உள்ள ஆல் என்ற எழுத்தை தெரிவு செய்து கொண்டு தங்களின் விருப்பத்தை லைக் என்ற குறியீடு மூலமாகவும் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ் வாயிலாகவும் பகிர வேண்டுகிறோம். காத்திருங்கள் மற்றும் ஒரு வாழ்க்கை பயணத்திற்கு. அதுவரை இணைந்திருங்கள் உங்கள் நியூஸ் மிக்ஸ் டிவியுடன். நன்றி.